இத்தனை நாள் தேங்காய் உடைக்கிறோம், இந்த மூன்று புள்ளி ரகசியம் தெரியாமல் போயிடுச்சே. இங்க பாருங்க. தேங்காயின் மேலிருக்கும் மூன்று புள்ளிகளை பார்த்து பலர் தேங்காய் முகம் என்று கூறுவார்கள். ஆனால் அந்த மூன்று புள்ளிகளும் தேங்காய்க்கு சும்மா வந்ததல்ல. இயற்கையாக உருவான முளைப்பதற்கான வாயில்தான் அது. விதை முளைக்கும் போது அந்த மூன்று புள்ளிகளில் ஒன்று உயிர்கதவாக மாறும். அதனால்தான் முற்றிலும் ஒன்று மென்மையானது, மற்ற இரண்டு வலிமையாக இருக்கும். இதன் மூலம் நமக்கு கிடைக்கும் நன்மை என்ன தெரியுமா? இரண்டு புள்ளிகள் கடினமாக இருப்பதால் வெளியிலிருந்து அழுக்கு, பூச்சி, பாக்டீரியா எதுவும் உள்ளே புக முடியாது. மென்மையான புள்ளி மூலம்தான் உள்ளிருக்கும் நீர் சுவாசம் போல பாதுகாப்பாக இருக்கும். அதனால்தான் தேங்காய் நீர் எப்போதும் சுத்தமான இயற்கை பானமாக கிடைக்கிறது. தீமை பக்கம் பார்க்கும்போது அந்த மூன்று புள்ளிகளில் பூஞ்சை அல்லது கருப்பு புள்ளி வந்திருந்தால் அது பழுதடைந்த தேங்காய் என்று உடனே தெரிந்து கொள்ளலாம். தேங்காயை உடைக்கும் போது சின்ன ட்ரிக் இருக்கிறது. மென்மையான புள்ளியில்தான் அடிக்கணும். அங்கேதான் சுலபமாக உடையும். அதுவே இயற்கை வலிமை குறைந்த பக்கம். அதனால்தான் சடங்குகள், பூஜைகளில் தேங்காய் உடைக்கும் போது ஒரே அடியில் சுலபமாக உடையச் செய்ய அந்த புள்ளியை பயன்படுத்துவார்கள். மற்றொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், தேங்காய்க்குள் பருப்பு இருக்கிறதா இல்லையா என்று தெரிந்து கொள்ளக்கூட இந்த மூன்று புள்ளிகள் உதவுகிறது. தேங்காயை கையிலே குலுக்கி பாருங்கள். சத்தம் அதிகமாக கேட்டால் உள்ளே தண்ணீர் நிறைய இருக்கும். அதனால் பருப்பு மெல்லியதாக இருக்கும். சத்தம் குறைவாக இருந்தால் உள்ளே தண்ணீர் குறைந்து பருப்பு தடிமனாக இருக்கும். அப்படியே மூன்று புள்ளிகளின் அருகே சற்று அழுத்தி பார்த்தால் பழுப்பு நிறம் வந்திருந்தால் அது பழைய தேங்காய். பசுமையான வெள்ளை நிறமாக இருந்தால் அது புது தேங்காய். அதனால்தான் முன்னோர்கள் தேங்காயை உயிரின் அடையாளம் என்று சொன்னது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, இயற்கை ரீதியிலேயே உண்மையாகும். மூன்று புள்ளிகளும் தேங்காயை பாதுகாக்கும் கதவுகள். அதனால்தான் இன்றைக்கும் தேங்காய் உடைப்பது சின்ன விஷயமல்ல, சுவாரஸ்யமான அறிவியல் ரகசியத்தோடு கலந்த பாரம்பரிய பழக்கமாகும்.